Light of the world, you step down into darkness. Open my eyes, let me see.
எல்லாருக்கும் பிரைஸ் the Lord. இந்த நாள்லயும் உங்க ஒவ்வொருவரையும் சந்திப்பதுல நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களுக்கு வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. நாம எல்லாருமே ரோட்ல டிராவல் பண்ணிருக்கோம். ரோட் டிராவல் போகும்போது முக்கியமா நம்ம பார்க்கிற ஒரு விஷயம் என்னவென்றால் சிக்னல். அது சின்ன வயசுல இருந்து நம்மளுக்கு கற்றுக் கொடுப்பாங்க. எல்கேஜி அந்த டைம்ல இருந்தே ரோடோட ரூல்ஸ், சிக்னல் இது எல்லாமே கத்து கொடு கொடுப்பாங்க. நாமளும் அதை ஒவ்வொரு நாளும் டிராவல் பண்ணும்போது ஃபாலோ பண்றோம். நிறைய பேர் டிரைவ் பண்ணி போறோம், செல்ஃப் டிரைவ் பண்றோம். எதுல போனாலும் ரோடுன்னு போயிட்டோம்னா அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் நம்ம ஃபாலோ பண்றோம். அதுதான் நமக்கு சேஃப்டி. மூன்று கலர்ல நமக்கு ஒரு இண்டிகேஷன் இருக்கு, ரெட்டு, எல்லோ அண்ட் கிரீன். ஒவ்வொன்றும் என்ன சொல்லுது அப்படின்னு நமக்கு நல்லாவே தெரியும். ரெட்னா ஸ்டாப் பண்ணணும், எல்லோனா அலர்ட்டா நம்ம இருக்கணும், ஸோ வெயிட் பண்ணணும். ஸ்டாப் பண்றதுக்கு முன்னாடி எல்லோனா ஓகே கவனமா நம்ம இருக்கணும், கிரீன் அப்படின்னா நம்ம போகணும். இது எல்லாமே நமக்கு தெரியும். இது வந்து ரோட்ல இந்த உலகத்துல நம்ம வாழ்றதுக்கு ரோட்ல இருக்கிற சேஃப்டி மெத்தட். இப்போ பைபிள்லையும் இதே போல வேதம் நமக்கு ஒரு சேஃப்டி மெத்தடு சொல்லி கொடுக்குது. நம்ம எடுத்து வாசிப்போம். யாக்கோபு எழுதின நிருபம் ஒன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். ஆகையால் என் பிரியமான சகோதரரே, யாவரும் கேட்கிறதற்கு தீவிரமாயும் பேசுகிறதற்கு பொறுமையாயும் கோபிக்கிறதற்கு தாமதமாயும் இருக்க கடவர்கள். மனுஷருடைய கோபம் தேவனுடைய நீதியை நடப்பிக்க மாட்டாதே. ஹல்லேலூயா. இன்றைக்கு வேதம் நமக்கு ஒரு த்ரீ லைட் நமக்கு போட்டு கொடுக்குது. எங்க எப்படி நம்ம எதை ஸ்பீடா செய்யணும், எதை ஸ்லோவா செய்யணும், எங்க நம்ம ஸ்டாப் பண்ணணும் அப்படின்னு வேதம் நமக்கு ஒரு ரூல்ஸ் போட்டு கொடுத்திருக்கு. என்னவென்றால் கேட்கிறதற்கு தீவிரமாய். தீவிரம் என்ற இடத்துல நம்ம கிரீன் லைட் போடலாம். கிரீன் கலரை வந்து நம்ம அப்ளை பண்ணி வச்சுக்கலாம். கேட்கிறதற்கு அப்படின்னா ஒருத்தவங்க பேசுறத லிசன் பண்றதாக இருக்கட்டும், இல்லைன்னா நம்ம கற்றுக்கொள்ளணும் அப்படின்னாலே நம்ம லிசன் பண்றவங்களா இருந்தாதான் நம்மளால கற்றுக்கொள்ள முடியும். அப்போ நாம் ஒரு காரியத்தை கற்றுக்கொள்வதாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் நாம அதுல ஸ்பீட் காட்டலாம், நல்ல வேகமா வந்து நம்ம அதுல செயல்படலாம். கிரீன் லைட், நோ ரெஸ்ட்ரிக்ஷன். லேர்னிங்க்கு பிறர் கே பேசுவதை பொறுமையா நம்ம கேட்கறதுல இதுல எல்லாம் நம்ம நல்ல வேகமா செயல்படலாம். அடுத்ததாக வேதம் என்ன சொல்லுகிறது என்றால் பேசுகிறதற்கு பொறுமையா.
நாம ஒரு காரியத்தை பேச போறதுக்கு முன்னாடி நிறைய நம்ம என்ன பண்ணணும்னா யோசிச்சு, இந்த வார்த்தை பேசுனா சரியா இருக்குமா, இந்த இந்த வார்த்தை இப்போ நான் சொல்லலாமா என்றெல்லாம் சொல்லி பேசுவதற்கு நம்ம எப்படி இருக்கணும்னா பொறுமையா, லைக் எல்லோ எல்லோ கலர் நம்ம எல்லோ லைட்டை நம்ம இதுக்கு அப்ளை பண்ணலாம். என்ன பேச போறோம், எப்படி பேச போறோம், யார்கிட்ட பேச போறோம், என்ன மாதிரியான டோன்ல நம்ம பேசணும், அந்த வாய்ஸ் மாடுலேஷன், இது எல்லாமே இருக்கு. ஒரு ஒருத்தர்கிட்டையும் ஒரு ஒரு விதமா நம்ம பேச வேண்டும். அது நிறைய பிரச்சனைகளை நம்ம இடத்துல இருந்து எடுக்கும். இப்போ அடுத்ததாக மூன்றாவதாக வேதம் ஒரு காரியத்தை நமக்கு சொல்லுகிறது, கோபப்படுகிறதற்கு, கோபிக்கிறதற்கு தாமதமா, டிலே, ரெட், ஸ்டாப். அப்போ ஒவ்வொருத்தரும் நம்மளுக்கு கோபம் அப்படின்றது சரளமா அங்கதான் நம்ம கிரீன் லைட்டையே போட்டுறோம். ஸ்பீடா கோபம் வந்துரும். பொறுமையா நம்ம ஒரு காரியத்தை வந்து என்ன பண்ண மாட்டோம்னா ஹேண்டில் பண்ண மாட்டோம். சொல்ல வர்றதுக்கு முன்னாடியே அந்த வார்த்தையோட ஃபர்ஸ்ட் வேர்டை கேட்ட உடனே இப்படிதான் இவங்க சொல்ல வர்றாங்கன்னு சிலர் தப்பா எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா சண்டை போட்டு பிரச்சனையாகி, இல்ல இல்ல நான் இதை தான் சொல்ல வந்தேன்னு சொல்றப்போ ஐயோ அப்படின்னு யோசிப்பாங்க. இதுக்கெல்லாம் என்னன்னா நம்ம லைட்ஸ மாத்தி மாத்தி அஹ் போடுறதுதான். இன்றைக்கு ஆண்டவருடைய பிள்ளைகளே உங்களுக்கு நான் சொல்றேன், கோபம் வருதா ரெட் லைட்டை நீங்க போடுங்க, ஸ்டாப் பண்ணுங்க, கோபத்தை தாமதப்படுத்துங்க. இதுக்கு நம்ம கோபப்பட்டுதான் ஆகணுமா அவசியமா? கோபப்படுறது என்ன அப்படின்னா நமக்கு வேதனையை கொடுக்கும். அந்த கோபத்தோட முடிவு ஒரு பிரச்சனையாக தான் முடியும். வேதம் சொல்லுது, நீங்க கோபம் கொண்டாலும், எபேசியர் நாலு இருபத்தி ஆறுல, நீங்க கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள், சூரியன் அஸ்தமிக்கிறதுக்கு முன்னாடியே உங்கள் எரிச்சல் தணிய கடவுது. கோபம் ஏன் வருதுன்னா ஆஹ் எரிச்சல் அதிகமா, அந்த கோபம் எரிச்சலை உண்டு பண்ணும். எரிச்சலா இருக்கும்போது நமக்கு கோபம் வரும். உன்னை பார்த்தாலே எனக்கு பிடிக்கல, உன்னை பார்த்தாலே எரிச்சலா வருது அப்படியெல்லாம் நம்ம சொல்லுவோம். காரணம் என்ன அப்படின்னா அவங்க மேல அன்பு இல்லாதது, அந்த பர்சன் மேல ஒரு அஃபெக்ஷன் இல்லாம இருக்கும்போது நமக்கு கோபம் வரும். அன்பு சகல பாவங்களையும் மூடும் அப்படின்னு வேதம் சொல்லுது. உங்களுக்கு ஒருத்தவங்க மேல அன்பு இருந்துச்சுன்னா அவங்க மேல கோபம் வராது, அவங்க மேல கோபம் இருந்துச்சுன்னா அன்பு வராது. அப்போ இன்னைக்கு கோபம் அப்படின்றது என்ன வேதம் சொல்லுதுன்னா கொடிய துர்க்குணமா. இந்த யாக்கோபு ஒண்ணு இருபது சொல்லுது, ஆகையால் நீங்கள் எல்லாவித அழுக்கையும் கொடிய துர்க்குணத்தையும் ஒழித்து விட்டு. கோப குணம் எப்படிப்பட்ட குணம்னா அது ஒரு கொடிதான குணம். அந்த குணம் நம்ம கிட்ட இருக்கக்கூடாது. இப்ப நிறைய பேரை வந்து சொல்லுவாங்க, அவரு எல்லா விஷயத்துலயும் நல்லவர் ஆனா கோபக்காரரு அப்படி சொல்லி ஒரு ஆஹ் நம்ம பேருக்கு பின்னாடி ஒரு பேர் கொடுத்துருவாங்க. கோபப்பட்டோம்னா நமக்கு கிடைக்கிறது அதுதான். அதனால நிறைய பின்விளைவுகள் இருக்கு. இன்றைக்கு நிறைய பிரேக் ஆனவங்க, ஆஹ் டிவோர்ஸ் ஆனவங்க, இந்த மாதிரி ஜெயில இருக்கிறவங்க, இவங்க கிட்ட எல்லாம் போய் நீங்க என்ன ரீசன் நீங்க கேட்டீங்கன்னா பின்னாடி ஒன்னே ஒண்ணுதான் காரணமா இருக்கும், கோபம். ஹல்லேலூயா. ஏன் அந்த கோபம் அப்படி மாறுதுன்னா, அது சின்ன கோபமா இருக்கும்போது பிரச்சனை இல்லை. ஆனா அதே சின்ன கோபம் அப்படியே நமக்குள்ளேயே இருந்து இருந்து எரிச்சலா, மூர்க்கமா, வன்மமா மாறும் பொழுது அது என்ன ஆகுதுன்னா வெடித்து சிதறுகிறது. அதுல பெரிய பெரிய பாதிப்புகள் உண்டாகிறது. ஹல்லேலூயா. அப்படிப்பட்ட கோபம் நமக்கு வேண்டாம். அதை என்ன பண்ணுங்க, ஒழித்து விடுங்க, ஒழித்து விடுங்க என்று வேதம் சொல்லுகிறது. ஹல்லேலூயா. வேதத்துல ஒரு மனுஷன் இருக்கார், அந்த கோபத்தினால அஃபெக்ட் ஆனவர் யாருன்னா மோசே. மோசே நாற்பது வருஷம் எகிப்து அரண்மனையில வளர்க்கப்படுறார், பார்வோனுடைய குமாரனா. அப்போ அவருடைய குணம் வந்து பார்த்தா அவ்வளவு கோப குணமா அவருக்கு இருக்கு. அவரால கோபத்தை அடக்கி வைக்க முடியல. அவருடைய சொந்த ஜனங்களாகிய இஸ்ரவேல் ஜனங்கள் அந்த எகிப்துல அடிமைகளா இருக்காங்க. அப்போ ஒரு எகிப்தியன் இன்னொரு ஒரு அடிமையை அடிக்கும் போது பார்த்து என்ன பண்றாங்கன்னா, இந்த மோசே கோபம் வந்துருச்சு, நம்ம சொந்த ஜனங்களை இப்படி அடிக்கிறாரேன்னு சொல்லிட்டு கோபத்துல அந்த அடிச்சவனை அவர் என்ன பண்றாருன்னா கொன்று போட்டுறாரு. அதன் மூலமா அவரோட வாழ்க்கையில நாற்பது வருஷம் வனாந்தரத்துல அலைந்து திரியும்படி மாறி விடுகிறது. அவரோட வாழ்க்கை ரொம்ப கடினமா மாறுது. ஹல்லேலூயா. கோபம் என்பது பாருங்க இவ்வளோ மோசமான செயல்களை செய்ய வைத்துவிடும். ஆனால் இந்த மோசே கர்த்தரிடத்துல இருந்து ஒரு பேரை பெற்றாரு, சாந்தமுள்ள மனுஷன் அப்படின்னு. எப்போனா எண்பது வயதுக்கு மேல ஆண்டவர் அவரோட வாழ்க்கையில அவரை சந்திச்சு அவரை அப்படி மாத்துறார். இயேசு உங்க வாழ்க்கையில வந்தா எப்பேற்பட்ட கோபக்காரா நீங்க இருந்தாலும் நீங்க யாரா மாறுவீங்கன்னா சாந்த குணமுள்ளவரா நீங்க மாறுவீங்க. ஹல்லேலூயா. நான் இந்த கோபத்தை விட்டு விலக விரும்புறேன் அப்படின்னா நீங்க இந்த நாள்ல அத இம்மீடியட்டா செய்யுங்க. மத்தவங்க பேசுறத மத்தவங்க கிட்ட ஒப்பீனியனை கேட்கறதுக்கு நல்லா உங்க செவிய சாட்சி கேளுங்கப்பா. கணவன் மனைவி இருக்கீங்க, உங்க வீட்டுல ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேச விடுங்க. நல்லா அவங்க பேசுறத உட்கார்ந்து கேளுங்களேன். உங்க பிரச்சனைகளே வராது, சண்டையே வராது. ஹல்லேலூயா. நீதிமொழிகள் பதினான்காம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனம் சொல்லுகிறது. நீதிமொழிகள் பதினான்கு இருபத்தி ஒன்பது, நீடிய சாந்தம் உள்ளவன் மகா புத்திமான், முற்கோபியோ புத்தி இனத்தை விளங்க பண்ணுகிறான். சிலர்லாம் பார்த்தா மூக்கு மேல கோவம் வருது அப்படி சொல்லுவாங்க. சீக்கிரம் சீக்கிரமா டக்கு டக்குன்னு எல்லாத்துக்கும் கோபப்படுவாங்க. அப்போ நான் பலசாலி அப்படின்னு நம்ம மற்ற காரியத்துல சொல்றதை விட உங்களுக்கு வருகிற அந்த ஒரு நிமிஷம் கோபத்தை நீங்க கண்ட்ரோல் பண்ண பழகிக்கிட்டீங்கன்னா you are the strongest person. Hallelujah. கர்த்தர் உங்களுக்கு இந்த நாள்ல கிருபை தருவார். நீடிய சாந்தமுள்ள ஒரு ஆவிய ஆண்டவர் உங்களுக்கு தருவார். எல்லாவற்றையும் பொறுமையா அக்செப்ட் பண்ணி அதை நிதானிச்சு செயலாற்றுகிற கிருபையை கர்த்தர் உங்களுக்கு தருவார். அதோட இல்ல, நீதிமொழிகள் பதினைந்தாம் அதிகாரம் ஒன்றாவது வசனம் சொல்லுகிறது, மெதுவான பிரதி உத்தரம் உக்கிரத்தை மாற்றும், கடும் சொற்களோ கோபத்தை எழுப்பும். இப்ப நீங்க பேசும்போது நம்ம என்ன லைட் பார்த்தோம்னா எல்லோ லைட், அதாவது பொறுமையா ஸ்லோவா. நீங்க மெதுவா பேசுறவங்களா, எது கேட்டாலும் சாஃப்டா நிதானமா பதில் சொல்றவங்களா இருந்து பாருங்களேன், கோபம் கோப குணமா இருக்கிறவங்க கூட அவங்க அந்த உக்கிரத்தை தணிச்சுக்குவாங்க. கோபமா தான் திட்டணும்னு பாஸ் வந்து கூப்பிட்டு அனுப்பியிருப்பாரு, சொல்லுங்க பாஸ் அப்படின்னு நீங்க ஆஹ் உங்க தலைமைத்துவத்துல இருக்கிறவங்க, உங்க லீடர்ஸ், உங்களோட கம்பெனி ஓனர், இவங்க கிட்ட எல்லாம் நீங்க போய் தாழ்மையா பேசி பாருங்களேன். அவங்க கோபத்தோட உங்களை திட்டணும்னு கூப்பிட்டு இருக்கிறவங்க கூட உங்களுடைய அந்த ஆட்டிடியூட பார்த்துட்டு உங்களை திட்டாம சொல்லி அனுப்புவாங்க. ஹல்லேலூயா. உங்களுடைய அநேக காரியங்கள் பாதுகாக்கப்படும். எப்பனா நீங்க மெதுவான பிரதி உத்தரமாய் பேசும்போது. கடும் சொற்களா நம்மளோட வாழ்க்கை வாயிலிருந்து வார்த்தைகள் புறப்படக்கூடாது. தடித்த வார்த்தைகள், வேதனைப்படுத்துற வார்த்தைகள், இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில வந்து வாயிலிருந்து புறப்பட்டுச்சுன்னா அது எதை எழுப்புமா? கோபத்தை எழுப்பும். அப்போ நம்ம பேசுவதற்கு நிதானிச்சு பொறுமையா பேசும்போது இதை நம்ம தவிர்க்கலாம். அதே பதினைந்தாம் அதிகாரம் நீதிமொழிகள் பதினெட்டாவது வசனம் சொல்லுகிறது, கோபக்காரன் சண்டையை எழுப்புகிறான், நீடிய சாந்தம் உள்ளவனும் சண்டையை அமர்த்துகிறான். நம்ம யாரா இருக்கிறோம் இந்த நாள்ல? எனக்கு ரொம்ப கோவம் வருதுன்னு நீங்க உங்களை அனலைஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா, நீங்க அத எனக்கு சாந்த குணத்தை தாங்க அப்படின்னு சொல்லி காட் கிட்ட ப்ரேயர் பண்ணணும். நீங்க அதை கேட்டு வாங்கணும், அதை நீங்க பிராக்டிஸ் பண்ணணும். சூழ்நிலைகள் அடிக்கடி வந்துட்டே இருக்கும் கோபப்படுத்துற மாதிரி. அந்த சூழ்நிலைகள் எல்லாம் நீங்க உங்களுக்கே சொல்லி, இல்ல நான் கோபப்படக்கூடாது, நான் என்னோட கோபத்தை குறைக்கணும்னு சொல்லி உங்களை நீங்க சாந்தமுள்ளவர்களா நீங்க மாற்றும் பொழுது உங்க மூலியமா சமாதானம் உண்டாகுது. ஹல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது, சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள் என்று. நீங்க ஆண்டவரோட பிள்ளைங்க அப்படின்றதுடைய எக்ஸ்பிரஷன் வெளி வெளியில காட்டுற ஒரு செயல் என்னன்னா, நீங்க சாந்தமா நடந்துக்கிறது, சமாதானமா மற்றவர்களோட பழகிறது. அதுதான் நீங்க காட் சைல்டு அப்படின்றத உலகத்துக்கு சொல்லும். வாயில நம்ம சொல்றதை விட இப்படிப்பட்ட செயல்கள்ல நம்ம என்ன பண்ணணும், காண்பிக்கணும், நான் ஆண்டவரோட பிள்ளை அப்படின்னு சொல்லி. ஹல்லேலூயா. கர்த்தர் அப்படிப்பட்ட பா கிருபைகளை, பாக்கியத்தை உங்களுக்கு கொடுப்பாராக. நீங்க கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள் என்று சொல்லி, சூரியன் அஸ்தமிக்கிறதுக்கு முன்பதாக உங்கள் எரிச்சல் தணிய கடவுது. ஒருத்தர் மேல உங்களுக்கு கோபம் வந்துடலாம், அது வந்து கோபம்ன்றது நம்ம வாழ்க்கையில இருந்து எடுக்க முடியாத ஒரு உணர்வு தான். ஆனா கோபம் வந்துருச்சு அப்படின்னாலும் அந்த சன்லைட் போறதுக்குள்ளேயே அந்த கோபம் உங்களுக்கு போயிடணும். அதாவது சீக்கிரமா அந்த கோபத்துல இருந்து வெளியில வந்து அந்த பர்சனோட நீங்க வந்து ஒப்புரவாயிடணும். என்ன பிரச்சனையோ அதை உட்கார்ந்து பேசி, சாரி, இனிமே நம்ம அப்படி பண்ண வேண்டாம், இனிமே நீங்க என்ன இப்படி பேசாதீங்க, செய்யாதீங்க, நானும் உன்னை பேச மாட்டேன்னு சொல்லி நீங்க என்ன என்ன ஆயிடணும்னா ஒப்புரவாயிடணும், தணிச்சுக்கணும். அதை அப்படியே சேர்த்து சேர்த்து வச்சீங்கன்னா அது பெரிய விளைவுகளை, பின் விளைவுகளை கொண்டு வரக்கூடியதாக இருக்குது. அது அழித்து நம்மை அழித்து விடக்கூடிய வல்லமை அந்த கோபத்துக்கு இருக்கிறது. ஹல்லேலூயா. அப்படிப்பட்ட கோபம் நம்ம வாழ்க்கையில் நமக்கு வேண்டாம். முப்பத்தி ஒன்று முப்பத்தி இரண்டு எபேசியர் நான்கு முப்பத்தி ஒன்னு முப்பத்தி இரண்டு சொல்லுகிறது, சகல விதமான கசப்பும் கோபமும் மூர்க்கமும் கூக்குரலும் தூஷணமும் மற்ற எந்த துர்க்குணமும் உங்களை விட்டு நீங்க கடவுள். நம்ம வாழ்க்கையில கோபம், கசப்பு இதெல்லாம் அப்படியே வந்து ஒன்னோட ஒண்ணு செயின் ஃபார்ம் பண்ணி வந்துகிட்டே இருக்கும். கோபத்தை மட்டும் சேர்த்து வச்சு பாருங்களேன், அவங்க மேல கசப்பு வந்துடும். அப்படியே மூர்க்கமா இருக்கும், எரிச்சலா இருக்கும். அவங்கள பார்த்தாலே, அவங்கள பத்தி பேசினாலே கத்தி அவங்கள பத்தி பேசாத அப்படின்னு டென்ஷன் ஆகும்.
ஆஹ் அவங்கள பத்தி தூஷண வார்த்தைகள் வந்துரும். இதெல்லாம் கோபம்னு ஆரம்பம். அவங்க மேல நீங்க அன்பு வைக்க, கோபம் வர்றதுக்கு யாரெல்லாம் காரணமா இருக்காங்களோ அவங்களிடத்துல நீங்க அன்பை செலுத்தி பாருங்க. சாந்தமான குணத்தை, மெதுவான பிரதியுத்தரத்தெல்லாம் நீங்க அப்ளை பண்ணி பாருங்களேன். இப்படிப்பட்ட பிரச்சனைகள் நம்ம வாழ்க்கையில இருக்காது. வசனம் சொல்லுது, கடைசி வசனம், ஒருவருக்கொருவர் தயவாயும் மன உருக்கமாயும் இருந்து கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களுக்கு மன்னித்தது போல. நாம எல்லாரும் பாவம் செஞ்சிருக்கோம். நம்ம ஏசப்பா கிட்ட மன்னிப்பு கேட்கும்போது அவர் நம்மள என்ன பண்றாரு? மன்னிக்கிறாரு. நம்ம மனசுல ஒரு சமாதானத்தை தராரு. நாம என்ன பண்ணணும்னா அதை நினைச்சு நமக்கு துரோகம் பண்ணிருப்பாங்கல்ல, நம்மளை கஷ்டப்படுத்திருப்பாங்கல்ல, அவங்கள நம்ம மன்னிக்கணும். நம்மளுக்கு தெரிஞ்சே ஆஹ் நம்மளுக்கு ஒரு துரோகம் பண்ணுவாங்க, விரோதமா பேசுவாங்க, இதெல்லாம் நம்ம காதுக்கு வரும்போது நம்மளுக்கு அப்படி கோவம் வரும். என் கூட இவ்வளவு நல்லா பழகிட்டு என் பின்னாடி இப்படி பேசியிருக்காங்களே, எனக்கு இப்படி எல்லாம் செஞ்சிருக்காங்களே நினைக்கும் போது கோவம் வரும். நீங்க நன்மை செஞ்சதுக்கு பதில் உங்களுக்கு தீமை செய்யறவங்க மேலேயும் உங்களுக்கு கோவம் வரும். ஆனா அவங்கள நீங்க கிறிஸ்து என்ன மன்னிச்சாரே, நான் எவ்வளவு மீறுதல் ஆண்டவருக்கு விரோதமா செஞ்சிருப்பேன், பாவம் செஞ்சிருப்பேன், அவர் என்ன மன்னிச்சாரே, நானும் இவங்களை மன்னிக்கிறேன்னு நீங்க அந்த அளவுக்கு இறங்கி போய் அவங்கள மன்னிச்சு பாருங்களேன். நீங்க அந்த ஆட்களை எல்லாம் நீங்க சம்பாதித்துக் கொள்ளலாம், அவங்க இருதயங்களை நீங்க சம்பாதித்துக் கொள்ளலாம். அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, கோபத்தை நீங்க தூக்கி எறிஞ்சீங்கன்னா நிறைய உறவுகள் உங்களோட இருக்கும். எந்த உறவுகளும் விரிசல் வந்து உங்களை விட்டு போக மாட்டாங்க. நீங்க அநேக நல் உள்ளங்களை சம்பாதிக்கலாம். ஏனென்றால் தேவ நம்மளுடைய கோபம் தேவனோட நீதியை நடப்பிக்காது. நம்மளுடைய சமாதானம், சாந்த குணம்தான் தேவனோட நீதியை இந்த பூமியில நடப்பிக்கும். அப்போ இப்படிப்பட்ட துர்க்குணம், கொடிய குணம் நம்ம வாழ்க்கையில இருக்கும் என்றால் இந்த நாள்ல ஆண்டவர் உங்களுக்கு கிருபை தருகிறார். நீங்க இந்த கொடிய குணத்தை விட்டு விலக வேண்டும். ஹல்லேலூயா. அதே மாதிரி எபேசியர் ஆறு நாலு சொல்லுகிறது, பிதாக்களே உங்கள் பிள்ளைகளை கோபப்படுத்தாதிருங்கள். அநேக பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு கோபம் வர்ற மாதிரியான செயல்களை செஞ்சு அவங்கள கோபப்படுத்தி சின்ன வயசுல இருந்தே அவங்கள எரிச்சல் உள்ள பிள்ளைகளா வளர்க்கிறது அப்படி நம்ம செய்யக்கூடாது. அவங்கள ஆண்டவருக்கு ஏற்ற போதனையில சிச்சலை இது செய்யக்கூடாதுமா, வேதம் இப்படி சொல்லுது அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு போதிச்சு போதிச்சு வளர்க்கும் போது அவங்க ஆசீர்வதிக்கப்பட்டவங்களை அவங்களும் கத்துப்பாங்க. எப்படி பொறுமையா இருக்கணும், எப்படி கோவப்படக்கூடாதுன்னு அவங்களும் கத்துப்பாங்க. அவங்களுக்கு கற்றுக் கொடுத்து வளங்க. அது மாத்திரமல்ல, ஒன்று தீமோத்தேயு இரண்டு எட்டு சொல்லுது, புருஷர்கள் கோபமும் தர்க்கமும் இல்லாமல் இருக்க வேண்டும், தங்கள் பரிசுத்த கைகளை உயர்த்தி செபிக்க வேண்டும் என்று சொல்லி. கணவன்மார்கள் கிட்டதான் நிறைய கோப குணம் இருக்கும். அஹ் அப்பா கோவப்படுவாரு, ஐயோ என் கணவர் கோவப்படுவாரு, அவரோட கோபத்துக்கு முன்னாடி நிக்கவே முடியாது, கோவம் வந்துச்சுன்னா அவர் என்ன பண்றாருன்னு அவருக்கே தெரியாது, அப்படி எல்லாம் செஞ்சிருவாரு, இப்படி பண்ணுவாருன்னு நிறைய பேர் கணவன்மார்களுடைய கோபத்துக்கு பயப்படுவாங்க. ஆனா வேதம் சொல்லுது, புருஷர்களே நீங்கள் கோபமும் தர்க்கமும் இல்லாமல் உங்கள் பரிசுத்த கைகளை உயர்த்தி நீங்க ஜெபிக்க வேண்டும்னு சொல்லி. நீங்க கோப குணத்தை குறைச்சு பாருங்க, உங்களுக்கு நல்ல நீடிய ஆயுள் காலம் இருக்கும். ஹல்லேலூயா. எந்த டென்ஷனோ எந்த ஒரு ப்ரெஷரோ எதுவுமே வராம உங்களுடைய உடல் நலம் ஆரோக்கியமா இருக்கும். இது எனக்கு எப்படி கிடைக்கும் அப்படின்னா, சாந்த குணத்தை கொடுக்கிற தேவன் அவர் தான் சொல்றாரு, என்னிடத்துல கற்றுக்கொள்ளுங்கள், நான் சாந்தமும் மனத்தாழ்மையும் உள்ளவராய் இருக்கிறேன் என்று சொல்லி. இயேசு கிட்ட நீங்க வரும்போது குணாதிசயங்கள் மாறும், உங்கள் குணங்கள் எல்லாம் மாறும். உங்களை ஆண்டவர் ஆசீர்வாதமாய் நடத்துவார். ஆண்டவர் இந்த நாள்ல உங்களை ஆசீர்வதித்து பாதுகாக்க, எல்லா கொடிய துர்க்குணத்திலிருந்து உங்களை மீட்டெடுக்க அவர் போதுமானவராய் இருக்கிறார். ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்க. யாக்கோபு ஒண்ணு பத்தொன்பது சொல்லுது, கேட்கிறதற்கு தீவிரமாயும் பேசுகிறதற்கு பொறுமையாயும் கோபிக்கிறதற்கு தாமதமாயும் இருக்க கடவர்கள். ஹல்லேலூயா. அப்படி நீங்க இருங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவார். God bless you.
Light of the world, you step down into darkness. Open my eyes, let me see.